ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் Theevu magal. நம்ம இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக எல்லாருமே தக்காளி சட்னி வைப்போம். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன மாறுதல் மட்டும். இதை வச்சோம் அப்படின்னா பசங்களுக்கு வந்து சளி பிரச்சனையிலேருந்தும் விடுதலை கிடைக்கும், நல்ல பிள்ளைகளுக்கு சீரண சக்தியும் கிடைக்கும். அதுக்காகத்தான் அந்த ஜீரண சக்தியை கொடுக்கறதுக்காகவே நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா பிள்ளைய வந்து இதை தனிப்பட்ட முறையில் கொடுக்கும்போது சாப்பிடாதுங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். கடாயை அடுப்பில் வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். 5 தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினா, ஒரு பிடி கருவேப்பிலை, 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 8 வெள்ளைப்பூண்டு பல் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா, தேவைக்கேற்ப கரம் மிளகா, காஞ்ச வத்தல். சரியா, இவளை எடுத்து வச்சுக்கிருவோம். எண்ணெயில் ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிருவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வர கடாயில் வதக்கிக்கிருவோம். கடாயில் வதக்குனதுக்கப்புறம் தக்காளி ஒவ்வொன்றா நம்ம தேவைக்கேற்றப்ப ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கிருவோம். நல்லா வதங்கி வந்த பின்னாடி நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மிளகு சீரகம் சேர்த்து வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம மேக்ஸிமம் எல்லாருமே வந்து உளுந்து சேர்த்து அரைப்போம். யாரும் அதிகமாக மிளகு சீரகம் சேர்த்து அரைச்சி நீங்கள் இதுவரை சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம மிளகு சீரகம் சேர்த்து அரைக்கும்போது நம்ம நைட் நேரங்களில் பிள்ளைகளுக்கு தக்காளி சட்னி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு சில பேருக்கு எருக்களிக்கும், வாமிட் பண்ணுங்க, ஜீரணமாகாமல் இருக்கும். ஆனால் இதில் நம்ம மிளகு சீரகம் சேர்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து சளி வெளியேற்றக்கூடிய பொருட்கள் எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம். நம்ம கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இது மூணுமே நம்ம தனிப்பட்ட முறையில் கொடுக்கும்போது பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த முறையில் நம்ம சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து தக்காளி டேஸ்ட்டில் வந்து இது மறைஞ்சிரும். மிளகு சீரகம் போடும்போது ஸ்மெல் வந்து மாறிடும். அந்த புதினா ஸ்மெல்லு, கொத்தமல்லி ஸ்மெல்லு, கருவேப்பிலை ஸ்மெல் வந்து பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்போம். இதில் வந்து மிளகு சீரக ஸ்மெல் வாடை வந்த உடனே உங்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்து இது தெரியாது. பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்டோம் அப்படின்னா சளி பிரச்சனை நல்லா குறையும், கன்ஃபார்மாக குறையும். நீங்கள் வச்சு கொடுத்து பாருங்கள், பசங்க உண்மையிலுமே பசங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா எல்லாத்தையும் வதக்கின பின்னாடி நம்ம போட்ட கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சுக்கிருவோம். ரொம்ப வதங்கி வேகணும்லாம் தேவையில்லை. நம்மளை ஓரளவுக்கு வதங்கிருச்சுனாவே போதும். ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் அடிக்கத்தான் போகிறோம். அதனால் ரொம்ப வதங்கி ரொம்ப இதாகணும் அப்படின்னா தேவையில்லை. ஒரு 10 நிமிஷம்ல கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே வதங்கிடும், நல்லா வெந்துடும். வெந்த பின்னாடி ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. இதோட அதுதான் வந்து இதில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ். இந்த ஒரு மிளகு சீரகத்தை மட்டும் அதிகமாக போட்டுற வேணாம், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. கொஞ்ச நேரம் நல்லா கடாய் அடுப்பில் வச்சுட்டு மூடி வேக வைப்போம். நல்லா வெந்த பின்னாடி நம்மளுக்கு தக்காளி சட்னியை இறக்கி நல்லா ஒரு குளிர வச்சு ஆற வச்சுக்கிருவோம். ஏன்னா நம்ம சட்னி அரைக்கும் போது மிக்சியில் சூடோடு போட்டோம் அப்படின்னா மிக்சியில் ரொம்ப ஹீட் ஆயிரும். அதனால் நம்ம வதக்கி ஓரளவுக்கு நல்லா குளிர வச்ச பின்னாடி நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நம்மளுக்கு தேவையான சுட சுட தக்காளி சட்னி ரெடி. மருத்துவ குணமுள்ள தக்காளி சட்னி ரெடி. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சமும் குறையவே இருக்காது. டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். நம்ம நினச்சி பார்க்காதபடி டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம உளுந்து போடும்போது ஒரு சில நேரங்களில் தக்காளி சட்னியில் வந்து மாவுத்தன்மை மாதிரி தெரியும். ஆனால் இந்த சட்னியில் அப்படி எதுவுமே தெரியாது. நீங்கள் மிளகு சீரகம் சேர்த்துருக்கீங்க, புதினா சேர்த்துருக்கீங்க, கருவேப்பிலை சேர்த்துருக்கீங்கன்னு பசங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சட்னி நல்லாயிருக்கும். நம்ம இதை ஓரளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோம். முறுமுறுன்னு முருகல் தோசைக்கு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா 2 தோசை சாப்பிட்ற பசங்க கண்டிப்பாக 4 தோசை சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வச்சு பசங்களுக்கு கொடுங்க. ஓகே ஃபேமிலிஸ், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. Thank you.